ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்ரி பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினெட்டாம் தேதி கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த நம்பருமே செட் ஆகலை. இதிலே நம்ம வந்து பதினேழாம் தேதி கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம பதிமூணு பிசி வெற்றி சூப்பராக கொடுத்தோம். ஆனால் பதினெட்டாம் தேதி பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே செட் ஆகலை. பத்தொம்பதாம் தேதி கெஸ்ஸிங்கை நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நம்ம வின்னிங் எடுத்து வருவோம்னு சொன்னோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்குள்ளே வின்னிங் எடுப்போம்னு சொன்னோம். நேற்று நம்ம பிசி எடுத்து மட்டும் தான் எடுத்தோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு நம்பருமே செட் ஆகலை. நம்ம எடுத்தது பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபதுலாம் எடுத்தோம். ஆனால் ஒரு மணி டியருக்கு அடிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று கொடுத்த கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபது வச்சுருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு மணி டியரில் அடித்து அந்த கேமை முடிச்சிட்டாங்க. கேரளாவுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நம்பரும் நம்மளுக்கு வரலை. சரி, கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நம்ம வெற்றி எடுப்போம். இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்று ஐம்பது எழுபத்தேழு தொண்ணூற்றேழு பன்னெண்டு இந்த நம்பர் போய் ஹாயின்னு சொன்னீங்கன்னா அவங்க சேட் அனுப்பிச்சுவாங்க. சேட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா த்ரீ டி போர்டு உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு, பி போர்டு மூணு ஏழு, சி போர்டு நாலு ஒன்று. நண்பர்களே, நம்ம வந்து ஒன்று சொல்லக்கூடியது என்ன கேட்டிங்கன்னா, நாளைக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றியோ தோல்வியோ அது எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் கெஸ் பண்ணி நம்ம ஃபுல்லாக எடுத்துட்டோம். நாளைக்கு நம்ம கெஸ்ஸிங் வந்து நூறு சதவீதம் எடுத்திருக்கோம். ஆனால் வெற்றியோ தோல்வியோ உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஃபாலோ நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு அடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம். இதுலேயே நம்மளுக்கு வரல. த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தொன்று, நானூற்றி எழுபத்தி நாலு, நானூற்றி முப்பத்தி நாலு, நானூற்றி முப்பத்தொன்று. அதே ஒன்று காலத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தொன்று, நூற்றி எழுபத்தி நாலு, நூற்றி முப்பத்தி நாலு, நூற்றி முப்பத்தி ஒன்று. ஆல் போர்டு ஒன்று நாலு தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை பொழுது ஒரு நல்ல ட்ரேடு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து விளாடுங்க, லிமிட்டாக விளாடுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே நாள் தான் இருக்குது. நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்குது தீபாவளி வர. கண்டிப்பாக நாளைக்கு என்னால் முடியலன்னா கூட செகண்ட் வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வீடியோ தான் போடுவேன். கண்டிப்பாக எதிர்பாருங்க. செகண்ட் வீடியோ கணக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு வெற்றி நம்பரோட நம்ம வந்து மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.